oorseithi.
ஸ்ரீ யோக சைனசாய் திருக்கோவிலில் சுத்தமான பசுஞ்சாண திருநீறு கிடைக்கும். பல்லாயிரம் கணக்கான ஆண்டுகளாக நமது தமிழர்களும் சைவ சமயம் சார்ந்த அனைத்து அன்பு குடிகளும் பயன்படுத்தி வந்த ஒரு சிவ சின்னம் திருநூறு ஆகும். சைவ சமயத்தில் மனிதனின் பிறப்பு முதல் இறப்பு வரை புனித பொருளாக பயன்படுத்தப்படுகிறது. திருநீற்றின் மகிமையை திருஞான சம்பந்தர் மந்திர சொற்களுக்கு இணையாக பாடுகிறார். திருநீறு உள்ளத்திற்கும் உடலுக்கும் அளவற்ற மகிமையை தருகிறது. இத்தகைய திருநீரை வர்த்தக லாபத்திற்காக கலப்படம் செய்தும் பாவ செயலில் ஈடுபடுகின்றனர். எனவே சுத்தமான பசுஞ்சாண திருநீற்று நமது ஆதிசிவன் ஃபவுண்டேஷன் இறைப்பணி அமைப்பு தயாரித்து வழங்குகிறது. நமது சைவ சொந்தங்கள் தேவையான அளவிற்கு வாங்கி பயன்படுத்துங்கள். மேலும் இந்த சுத்தமான பசுஞ்சாண திருநீரை நாம் அனைவரும் வாங்கி பயன்படுத்தி வருவதால் நாட்டு பசு இனம் காக்கப்படுகிறது. கிராம மக்கள் வேலை வாய்ப்பு பெறுகின்றனர். விலை விவரம்: ஒரு கிலோ சுத்தமான பசுஞ்சாண திருநீறு ரூபாய் இருநூத்தி அறுபது மற்றும் கொரியர் சார்ஜ் ரூபாய் ஐம்பது, மொத்தம் முன்னூற்றி பத்து ரூபாய். ஜிபே எட்டு நான்கு ஐந்து நான்கு மூன்று ஒன்று ஆறு மூன்று ஒன்று ஆறு. மகிழ்ச்சியான செய்தி! காஞ்சிபுரம் மற்றும் தமிழ்நாட்டில் உள்ள சைவ ஆலயங்களுக்கு திருநீறு உபயம் செய்ய அன்பர்கள் விரும்பினால் உங்கள் சார்பில் உரிய ஆலயங்களுக்கு அனுப்பி தருகிறோம். அன்புடன் வாழ்க வளமுடன். ஸ்ரீ யோகசாய் சயன திருக்கோவில், ஸ்ரீ சாய்புரம், புலிவலம் கிராமம், சோளிங்கர் வட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம். செல் எட்டு நான்கு ஐந்து நான்கு மூன்று ஒன்று ஆறு மூன்று ஒன்று ஆறு மற்றும் ஏழு ஒன்பது மூன்று ஒன்பது ஒன்று ஐந்து இரண்டு ஒன்று ஐந்து இரண்டு.